கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு புதிய ஏற்பாட்டிலே கடவுளுக்கென்று ஊழியம் செய்த பெபேயாள் என்ற பெண்மணியை குறித்து நாம் சற்று தியானிக்கலாம். இந்த பெபேயாள் என்பதற்கு பெபி என்று வேதாகமத்திலே, ஆங்கில வேதாகமத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இவள் கெங்கிரேயா என்ற கடற்கரை பட்டணத்திலே வசித்து வந்தாள். இது கொரிந்து பட்டணத்திற்கு அருகாமையில் உள்ள ஒரு பட்டணம். பவுல் அப்போஸ்தலர் கொரிந்து பட்டணத்திலே ஊழியம் செய்து கொண்டிருந்த காலகட்டத்திலே இந்த பெபேயாளும் அவரோடு கூட சேர்ந்து ஊழியத்திலே ஈடுபட்டிருந்தார். முக்கியமாக பெண்கள் மத்தியிலே இந்த பெபேயாள் ஊழியத்தில் ஈடுபட்டிருந்தார். பெண்களை ஞானஸ்நானத்திற்கிருந்து உற்சாகப்படுத்துவது, வியாதியஸ்தர்களை பார்த்து அவர்களுக்காக ஜெபிப்பது, சிறைச்சாலையில் இருப்பவர்களுக்கு சென்று விசாரிப்பது, ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்வது, ஊழியத்திலே விசுவாசிகளுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் அவ்வப்பொழுது அவர்களுக்கு உதவி செய்வது போன்ற காரியங்களிலே அவள் ஈடுபட்டிருந்தாள். பவுல் அப்போஸ்தலருக்கு முக்கியமாக ஊழியத்திலே உறுதுணையாக இருந்தாள். எனவே பவுல் அப்போஸ்தலர் அவளை ரோமாபுரிக்கு அனுப்ப திட்டமிட்டிருந்தார். ஒருவேளை ரோமாபுரியருக்கு எழுதின அந்த நிருபத்தை பெபேயாள் மூலம் கூட கொடுத்து அனுப்பி இருக்கலாம் என்று வேத ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். பெபேயாள் கொரிந்து பட்டணத்திலிருந்து ரோமாபுரிக்கு போகும் பொழுது அவர் அவளை ஆசீர்வதித்து அங்குள்ள கிறிஸ்தவ விசுவாசிகளிடத்திலே பெபேயாளுக்கு நல்ல ஒரு உபசரிப்பை நீங்கள் கொடுக்க வேண்டும், பரிசுத்தவான்களுக்கு கொடுக்கக்கூடிய உபசரிப்பை நீங்கள் கொடுக்க வேண்டும், அவளுக்கு தேவையான காரியங்களை நீங்கள் பார்க்க வேண்டும், அவளுக்கு மரியாதை செலுத்த வேண்டும், அவளை நேசிக்க வேண்டும், அவளுக்கு என்னென்ன தேவை என்பதை நீங்கள் கேட்டு அவளை உபசரிக்க வேண்டும் என்று அவள் அவருக்கு சொல்லியிருந்தார். அதே போல பெபேயாள் ரோமுக்கு சென்ற பொழுது அவளுக்கு சகல விதமான ஆசீர்வாதங்களும் அங்கு கிடைத்தது என்று ரோமர் 16ஆம் அதிகாரம் 1-2 வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். பெபேயாள் ஒருவேளை மிகவும் செல்வம் பொருந்தவளாக இருந்திருக்கலாம், வசதி வாய்ப்புள்ளவளாக இருந்திருக்கலாம். ஆனாலும் கூட கடவுளுடைய ஊழியத்திலே சபை சார்ந்த காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தன்னால் ஆன உதவியை, தன்னால் ஆன காரியங்களை ஊழியக்காரர்களுக்கும் விசுவாசிகளுக்கும் அவ்வப்பொழுது அவள் செய்து வந்தாள். இதை கடவுள் கவனித்திருந்தார். அதே போல பவுல் அப்போஸ்தலரும் அதை கவனமாக நோட் பண்ணியிருந்தார். எனவே அவளை குறித்து அவர் நல்ல ஒரு கான்டாக்ட் சர்டிபிகேட்டை பரிசுத்தவான்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை அவளுக்கு கொடுக்க வேண்டும் என்று அவர் அந்த விசுவாசிகளிடம் ரோமாபுரியிலே சொல்லியிருந்தார். முதலாவது இரண்டு காரியங்களை நாம் பார்க்க வேண்டும். முதலாவது, பெபேயாள் ஆசீர்வாதமான காரியங்களை செய்தாள். சின்ன சின்ன காரியங்களாக இருந்தாலும் அநேகருக்கு ஆசீர்வாதமான காரியங்களை செய்தாள். இரண்டாவது, அவள் சின்ன சின்ன விதைகளை விதைத்தாள். அவள் விதைத்த விதைகள் எல்லாம் நூறத்தனையான பலனை கொடுத்தது. அவள் கொரிந்து பட்டணத்திலே விதைத்த விதைகள் எல்லாம் அவளுக்கு அந்த ரோமாபுரியிலே அவளுக்கு சகலவிதமான ஆசீர்வாதங்களோடு கடவுள் அவளை ஆசீர்வதித்து அங்கு ஊழியத்தின் பாதையிலே அவளை நடத்தி வந்தார். இன்றைக்கு நாமும் கூட சில நேரங்களிலே சில நல்ல காரியங்களை செய்கிறோம். சில காரியங்களை செய்துவிட்டு நமக்கு அதனால் பலனில்லையே என்று நாம் வருத்தப்படலாம். ஆனால் நாம் செய்ய வேண்டியது ஒன்று, முக்கியமாக நாம் ஆசீர்வாதமான காரியங்களை, நன்மையான காரியங்களை, இரக்கமான காரியங்களை நல்லவர்களுக்கு செய்ய வேண்டும். இரண்டாவது, அதனுடைய பலனை நாம் இப்பொழுது எதிர்பார்க்க கூடாது. இன்றைக்கு நாம் விதைக்கின்ற விதை நாளை தினத்திலே நூறத்தனையான பலனை தரும் என்று நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் நல்ல காரியங்களிலே ஈடுபட வேண்டும். ஏதோ வாழ்ந்தோம், ஒவ்வொரு நாளும் நாம் ரொட்டீனாக நம் லைஃப் ஸ்டைல் நடந்து கொண்டிருக்கிறது, சமைக்கிறோம், குடும்ப காரியங்களை பார்க்கின்றோம், வெளியே போகிறோம், வருகிறோம், இப்படியான காரியங்களை ஒரு உப்பு சப்பில்லாத ஒரு சாதாரணமான வாழ்க்கையை நாம் வாழாதபடிக்கு ஆண்டவருக்கென்று நாம் என்ன செய்ய முடியும்? சின்ன சின்ன காரியங்களானாலும் நம்மாலான காரியங்களை நாம் ஆண்டவருக்கென்று செய்யும் பொழுது அதை கண்டிப்பாக ஆண்டவர் அங்கீகரிப்பார். பெபேயாளை போன்று ஒரு நல்ல ஒரு ஆசீர்வாதமான, மற்றவர்களுக்கு உபயோகமுள்ள, உபசரிக்கத்தக்கதான, மற்றவர்களை ஊக்குவிக்கும்படியான ஒரு நல்ல வாழ்க்கையை நாம் வாழ ஆண்டவர் நமக்கு கிருபை அளிக்குமாறு நாம் ஆண்டவரிடத்தில் பிரார்த்திப்போம். சாதாரண ஒரு வாழ்க்கை தேவையில்லை. இன்று ஒரு நல்ல ஒரு தீர்மானத்தை நாம் எடுப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.